Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நீ ஏன்டா வரலன்னு சொல்லி பரணி வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க. பரணி எதுவாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வந்து பேச வேண்டியதானே. அவன் ஏதோ ஒரு காரணம் வந்து இருக்குது, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. அவனை மரியாதையாக வந்து எதுக்காக வரலங்கிற விஷயத்த வந்து சொல்ல சொல்ல வேணும்னே வராமல் விட்டுருக்கான். அப்புறம் இவன் தானே வந்து ஃபங்க்ஷன்லேருந்து எல்லாத்தையும் ரெடி பண்ண சொன்னான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தானே அசிங்கப்பட்டு நின்னோம். பாவம் எசைக்கு அவள் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. எந்த விஷயமும் தெரியாமல் இருந்தால் பரவாயில்ல, இவனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தோம் ஏன் தான் அப்படி பண்ணுறான்னு பரணி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் தெரியும்? அதாவது எசகிக்கு இவன் தானே வந்து சரி பரவாயில்ல போனால் போட்டோம், நம்ம அத்தை வீட்டுக்கு தானே போயிருக்காங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பரணி பாக்கியம் விஷயத்த வெளியில் சொல்லாமல், டே சண்முகம் நீ சொல்கிற வரைக்கும் நான் வீட்டுக்குள்ளே வரமாட்டேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மழை பெய்ய போகுதுன்னு தயவு செஞ்சு வந்து பரணியை வந்து கூப்பிடுனே அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். அப்பன்னு பார்த்து கத்துறாங்க நம்ம பரணி. அவன் காதில் எதுவும் கேட்காது, அவன் பிடிச்ச முயலுக்கு மூணு காலம் தான் சொல்லிட்டு இருப்பான், தயவு செஞ்சு அவனை வந்து பேச சொல்லு, இல்லாட்டி நான் கேட்கவே மாட்டேங்கிற மாதிரி சொல்கிறப்ப எசகி என்னடி ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி நம்ம முத்துப்பாண்டிக்கு செமையாக வந்து கோவம் வருது. நீ இந்த வீட்டுக்கு எதுக்கு வந்தேன்னு உனக்கு தெரியாது, இங்கே இருக்கிற ஆளெல்லாம் யார் என்ன ஏதுன்னு உனக்கு முக்கியம் இல்லை, அண்ணன் வந்துட்டா எங்கள் எல்லாரையும் குப்பையில் தூக்கி போடுற மாதிரி போட்டுருவல்ல, நீ எல்லாம் முக்கியம்னு சொல்லிட்டு நான் அந்த வீட்டில் ஒவ்வொரு நாளும் இருந்தேன் பாரு, என்ன சொல்லணும், நீ எப்போதும் உன் அண்ணனுக்கு தங்கச்சியாகவே இருந்தால் போதுமா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு எங்கள் அண்ணன் தான் முக்கியம். பாத்தியாமா இன்னமும் இவளுக்கு அண்ணன் தான் முக்கியம்னு சொல்லிட்டு இருக்கா, இப்படிப்பட்ட வீட்டில் தான் நான் இத்தனை நாளாக வந்து இருந்ததை நினச்சா எனக்கு கேவலமாக இருக்குது. இதை தானடா நான் அப்பையிலேருந்து சொன்னேன், உன்னெல்லாம் வந்து தூக்கி போட்டுருவாங்கன்னு, நீ தான் சுத்தமாக வந்து கேட்க மாட்டேன்ட்டேன்னு சொல்லி நம்ம முத்துப்பாண்டி கிட்ட வந்து பேசுகிறாங்க சவுந்தரபாண்டி. உடனே இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு பேசுகிறவெல்லாம் வச்சுக்காதீங்க, நல்லது சொன்னால் யார் கேட்பா? முத்துப்பாண்டி அவங்களுக்கெல்லாம் நீ மிகப்பெரிய ஆளாக இருந்திருந்தும் பிரயோஜனமே இல்லைடா, காய்கறி வாங்குறதுக்கு அந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையாக இருக்கிறதுக்கு தான் யோசிப்பாங்க தவிர இந்த வீட்டுக்கு வந்தோடனே உன்னை யாரையும் மதிக்க மாட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல முத்துப்பாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாப்பா நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நீ சொன்னதை நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். இவளை அந்த வீட்டுக்கு வந்து விட்டுட்டு வந்துரு, பரணியை பார்த்து கூட்டிகிட்டு வந்துட்டா எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அப்போ தான் பரணி இல்லாத விஷயத்தினால அவங்களுக்கு கஷ்டமாக தெரியும், ஏன்னா நம்ம படுற கஷ்டம் அவங்களுக்கு வந்து தெரியணும்ல அப்படின்னு சொல்லும்போது வாயை மூட்டிட்டு சும்மா இரியா, தேவையில்லாம பேசுகிறதெல்லாம் வச்சுக்காதுன்னு சொல்லி நம்ம பாக்கியம் வந்து கத்துறாங்க. உடனே சிவபாலன்லேருந்து பாக்கியன்லேருந்து எல்லாரும் வந்து போகிறாங்க. அம்மா நீ வரதா இருந்தா வா, இல்லாட்டி வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, ஏய் முத்துப்பாண்டி அப்புறம் திருப்பி வராமல் போயிட்டா என்ன பண்ணுவ, போயிட்டு வாடி அப்படின்னு சொன்னோன்னே சவுந்தரபாண்டி வரலான்னு பார்க்குறாங்க. உடனே நீங்கள்லாம் ஒன்றும் கிழிக்க வேணாம் அப்படின்னு சொல்லும்போது முத்துப்பாண்டி எனக்கு பதிலாக நீ போகிற நியாயத்தை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுத்துடாத, இது உன்னோட கௌரவ சம்மந்தப்பட்ட பிரச்சனைன்னு கூட நான் சொல்ல மாட்டேன், நீ கேட்குற நியாயமான விஷயம், இது எல்லாத்துக்கும் காரணம் உன்னோட பொண்டாட்டி தான், பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. எசக்கி இனிமேட்டு இங்கே இருக்கவே மாட்டேன்னு சொன்னனால பாக்கியம் எசக்கி சிவபாலன் முத்துப்பாண்டி நாலு பேரும் கார் எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க.
இவ்வளோ நேரம் கத்தியும் நீ பேசாமல் இருக்கன்னா ரொம்பவே கஷ்டம்தான்டா. என் மனசில் உனக்கான இடம் இருந்துச்சு, ஆனால் நீ ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிற, தயவு செஞ்சு சொல்லுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து மழையும் பெய்யுது. வீட்டு வாசலில் எசக்கி வந்து நிற்கிறாங்க. என்ன பரணி மழையில் நனையிற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம பாக்கியம் வந்து கேட்ட உடனே, எதுக்காக நனையிற, உன் மாப்பிள்ளைய வந்து ஏதாவது சொல்லணும்ல காரணம் எதுக்காக வரலன்னு. ஆனால் அவன் எதுவுமே வாயை திறந்து சொல்லவே மாட்டேங்கிறான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் உண்மை தெரியாமல் வீட்டுக்குள்ளேயே போக மாட்டேன்னு சொன்னேன். பரணி உனக்கே இப்படிப்பட்ட நிலைமையா, மாமா ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி சிவபாலன் வந்து கத்துறாங்க. மாமா நீங்கள் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமாகவே இல்லை, உங்களுக்கு எங்களை பார்த்தா எப்படி தெரியுதுங்கிற மாதிரி கேட்ட உடனே சிவபாலா தேவலாம் நீயும் பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்லும்போது, என்னது பிரச்சனை பண்ணாதையா, எங்கள் அக்கா வாசலில் நிற்கிறா, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, எங்கள் அக்கா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நான் பெரிய ஆள் சின்ன ஆள்லாம் பேசவே இல்லை, நம்ம குடும்பத்துக்காக எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு எங்கள் அக்கா எவ்வளோலாம் வந்து போராடி இருக்கோம், அதுக்கு கொடுக்குற மரியாதை இதுதானா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிவபாலன் வந்து கத்துறாங்க. டேய் சிவபாலா நீயாவது தெரிஞ்சுக்கிட்டே, இந்த குடும்பமே அப்படிதான்டா, இவங்க எல்லாருமே நம்மளை மதிக்கவே மாட்டாங்க, ஆனால் இவங்களுக்கு மட்டும் நம்ம என்னென்ன தேவையோ அதெல்லாம் பார்த்து பார்த்து வந்து செஞ்சு கொடுக்கணும், அவங்க பேச்சை நம்ம கோடு போட்ட மாதிரி தாண்டக்கூடாதுங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மச்சா உன் தங்கச்சியை உன் வீட்லேயே வந்து ஒப்படைக்கிறேன், இனிமேட்டு உன் தங்கச்சியை நீயே பார்த்துக்க, ஏன்னா உன் தங்கச்சிக்கு நீ தான் முக்கியங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. நல்லா மரியாதை கொடுத்தடி பார்த்துக்க, பரணிக்கும் இந்த வீட்டில் மரியாதை இல்லை, நீயும் இந்த வீட்டில் தான் இருக்கணும்னு ஆசைப்படுறல, நான் அன்னைக்கே சொன்னேன் எனக்கு மரியாதை இல்லாத வீட்டில் நான் இருக்க மாட்டேன்னு, ஆனால் நீ கூட குட்டி சண்முகமாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சண்முகம் எப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறாப்லையோ அதே மாதிரி தானே நீ யோசிக்கிற அப்படின்னு சொல்கிறப்ப வந்து சொல்லு சண்முகம், உனக்காக நாங்கள் இங்கே நிற்கிறோம், கரெக்டாக அஞ்சு நிமிஷம் நாங்கள் இருப்போம், அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீ வரலன்னா நாங்கள் பரணியை வந்து கூட்டிகிட்டு போயிடுவோம், அதுக்கப்புறமேட்டு என் தங்கச்சியெல்லாம் இந்த வீட்டில் நின்று கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை தேவையில்லை அப்படின்னு சொன்னோன்னே வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. இப்படியெல்லாம் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்கன்னு ரத்னா வந்து கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. ரத்னா நாங்கள் எதுவுமே சொல்லலையே, என் தங்கச்சியை நான் இங்கேருந்து கூட்டிகிட்டு போவேன்னு நான் ஏதாவது சொன்னேனா? ஆனால் சண்முகம் இன்னமும் எவ்வளோ நேரத்துக்கு தான் என் தங்கச்சியை எங்கேயே வாசல்லேயே வந்து நிற்க வைப்பான்? அவன் வந்து என் தங்கச்சியை கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனைனா கூட நான் பெருசாக வந்து கண்டுக்க மாட்டேன். ஆனால் வாசலில் வந்து பரணி வந்து எல்லா உண்மையும் சொன்னாதான் வீட்டுக்குள்ளே வருவேன்னு என் தங்கச்சி சொல்கிறான். ஒரு கர்டசிக்காவது உள்ளே வந்து பேசிக்கலாம்னு சொல்லிட்டு சண்முகம் எதுவும் சொல்லாமல் அவன் மாட்டும் கெத்தா சேர்ல வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான். ஏன் தங்கச்சி இங்கே நிற்கணுமா, அதுவும் மலையில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வானத்துக்கு பூமியும் குதிக்கிறாங்க. உன் பக்கம் எல்லாம் நியாயம் இருக்குப்பா, இல்லைன்னு சொல்லவே இல்லை, ஆனால் சண்முகம் ஏன் இப்படி செய்கிறான்னு தெரியவே இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்குது, பார்த்துக்கங்க. இது வரைக்கும் நான் அமைதியாக இருந்துட்டேன். இப்போ எஸ்கி கூட நான் இந்த வீட்டில் வந்து விட்டுட்டுலாம் போக மாட்டேன். எஸ்கிக்கு இனிமேட்டு உங்கள் குடும்பத்துக்கு என்ன சம்மந்தம்? அதான் எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டீங்களே. என் பொண்டாட்டியும் என் பரணியும் இங்கேருந்து நான் கூட்டிகிட்டு தான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல முத்துப்பாண்டி, சிவபாலன், பாக்கியம் எல்லாரும் வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. ஏ எசக்கி, எப்படி இருந்தாலும் பரணி எங்கள் கூட வந்துடுவா, அதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. நீ இந்த வீட்டில் இருக்க போறியா, என் பேச்சை கேட்க மாட்டல்ல அப்படின்னு சொல்லும்போது முத்துப்பாண்டி வந்து கடுப்பாயிட்டாங்க. இப்போ நீ மட்டும் இந்த வீட்டில் தான் இருப்பேன்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கிங்க, அந்த வீட்டு பக்கம் நீ இனிமேட்டு என்னை பார்க்க வரக்கூடாது, எனக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லை, முடிவாக வந்து நீயே சொல்லிக்க, உனக்கும் நான் அறுபது செகண்டு தான் தருவேங்கிற மாதிரி முத்துப்பாண்டி சொன்னோன்னே வீட்டில் இருக்கிற எல்லா தங்கச்சிங்களும் வந்து வேக வேகமாக வந்து சேரில் உட்காந்துக்கிட்டு இருக்கிற நம்ம சண்முகம் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அண்ணா நீ செய்கிறது எல்லாமே வந்து நியாயமே இல்லை, ரொம்ப அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்க, கொஞ்சமாவது நியாயமாக வந்து பேசுன அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம ரத்னா, வீரலட்சுமி, செல்லகனிலேருந்து எல்லாரும் பரணி போக போகிறானே, காரில் வந்து ஏற போகிறானே, தயவு செஞ்சு வானே அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது அவர் மாட்டுக்கு அமைதியாக தான் இருக்காங்க. நான் என்னத்தை சொல்ல முடியும், என்கிட்ட அவ்வளோ வந்து சொல்லியிருக்காங்க, இதை தாண்டி என்னால் எதுவுமே செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது நான் இப்போதைக்கு எசக்கியே நேரில் பார்க்கவே மாட்டேங்கிற மாதிரி தான் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தையும் வெளியில் சொல்லாதனால தான் சண்முகத்தை பற்றி எல்லாரும் தப்பாக வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பரணி வந்து யோசிக்கிறாங்க, என்னது இவ்வளோ நேரம் ஆகியும் எசக்கி வந்திருக்கா, நானும் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன்னு சொல்லியும் கூட அவன் எதுவும் சொல்லாமல் இருக்கானா, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பரணி மட்டும் சண்முகத்து பக்கம் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு அப்படியே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. பரணி இங்கேருந்து வாக்கா, இங்கேருந்து போகலான்னு சொல்லி நம்ம பாக்கியம்லேருந்து சிவபாலன்லேருந்து எல்லாரும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே காரில் வந்து ஏற போகிறாங்க நம்ம பரணிலேருந்து எல்லாரும். அப்போன்னு பார்த்து அண்ணே காரை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கண்ணே, தயவு செஞ்சு வானே, ஏதாவது பேசுனேன், பரணியை வந்து தடுத்து நிப்பாட்டுனேன், எசக்கி அவங்க கூட போனாலும் பரவாயில்ல, அவங்க வீட்டு பொண்ணு எசக்கி, ஆனால் பரணி இந்த வீட்டோட அண்ணினை மதினினை தயவு செஞ்சு வந்து கூட்டிகிட்டு வானே, நீ வாசலில் வந்து நின்னா கூட பரணி இந்த வீட்டை விட்டு போக மாட்டா, வானே அப்படின்னு சொல்லி நம்ம செல்லக்கனிலேருந்து எல்லாரும் கேட்குறப்ப வைகுண்டம் வந்து கடுப்பாயிட்டாங்க. அப்படி என்னடா உனக்கு கோவம் அவங்க மேலே, உன் பேச்சை கேட்காம அந்த வீட்டுக்கு போயிட்டான்னு தானே இப்படி பேசிகிட்டு இருக்க, ஆனால் பரணி இந்த வீட்டுக்காக என்ன நல்லா செஞ்சிருக்கா, ஆமாண்ணே நான் கூட தப்பு பண்ணியிருக்கேனே, ஆனால் தயவு செஞ்சு வானே பேசுனேங்கிற மாதிரி ரத்னா வந்து கேட்குறாங்க. எனக்கு என்னங்கிற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. பாத்தியா இவ்வளோ நேரம் ஆகியும் எனக்கு என்னங்கிற மாதிரி தான் உட்காந்துட்டு இருக்காங்க. பரணி இனிமேட்லாம் இங்கே இருக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே காரில் வந்து கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சிடுறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.